தற்போதைய அண்மைச் செய்தி, கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த பகுதியில் செயல்படும் மதுபான கடை சூறையாடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பகுதியில் செயல்பட்டு வரும் மதுபான கடை அப்பகுதி மக்களால் சூறையாடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோவையில் மதுபான கடை சூறையாடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் காளிதாஸ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் காளிதாஸ். கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய மதுபான கடை சூறையாடப்பட்டிருக்கிறது. இதனை செய்தவர்கள் யார்? தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன?
வணக்கம் சிகாமணி. கோவை விமான நிலையம் பின்புறம் உள்ள tasmac கடையை நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் வந்து tasmac மதுபான கடையை சூறையாடி உள்ளனர். கோவை விமான நிலையம் பின்புறம் நேற்று இரவு கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றது. இதனை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சியினர்கள் கண்டனங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டத்தை வந்து கையில் எடுத்துள்ளனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் tasmac கடை செயல்பட்டு வருவதனால இது போல சட்டவிரோத செயல்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதாக ஆத்திரமடைந்த நாம் தமிழர் கட்சியினர் பகுதிக்கு சென்று அந்த மதுபான கடையை அடித்து உடைத்து அங்க இருக்கக்கூடிய மதுகளை வெளியே உடைத்து சூறையாடினர். தற்பொழுது அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் ஏற்கனவே அந்த பார் அந்த மதுபான கடையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த மதுபான கடை சில மாதங்களுக்கு முன்பு மூடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த அந்த மதுபான கடையை வந்து இன்று நாம் தமிழர் கட்சியினர் வந்து அங்கு சென்று அங்கிருந்த மது விற்பனை செய்தவரை பிடித்து போலீசாரிடம் வந்து ஒப்படைத்துள்ளனர். மேலும் அங்கு இருக்கக்கூடிய மதுபானங்களை வந்து வெளியிலே எடுத்து போட்டு உடைத்து அங்க இருக்கிற காட்சிகளை நம்மால் வந்து பார்த்து கொள்ள முடிகிறது. மேலும் இது போல வந்து சட்டவிரோதமான செயல் நடைபெற்று வருவதால வந்து இது போல சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்பொழுது அந்த tasmac கடையானது சூறையாடப்பட்டுள்ளது. குறிப்பாக சில மாதங்களுக்கு முன்பு அந்த tasmac கடை பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக அந்த tasmac கடை மூடப்பட்டது. அதன் விளைவாக சட்டவிரோதமாக யாருக்கும் தெரியாமல் வந்து அந்த tasmac இயங்கி வந்த நிலையில் தற்பொழுது அந்த tasmac கடை சூறையாடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.